கம்மிங் வீடியோக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு நான் சொல்கிறத சொல்லிட்டேன்ப்பா, அதுக்கடுத்து உன்கிட்ட சொல்ல வேண்டியதை ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு அந்த சாமுண்டீஸ்வரி கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். நெக்ஸ்ட் டைம் நீ வந்துட்டு தெருவில் தான் நிற்கணும் அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு யோசிக்கிறாங்க. என்ன மிரட்டுறியா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை நடக்க போகிறத சொல்கிறேன், ஒழுங்காக நீ என்னை பார்த்து கொஞ்ச நேரம் பேசிட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோ, அது உனக்கு நல்லது, இல்லை தான் நீ ஏன் தேவையில்லாமல் பிரச்சனையில் மாட்டுவ, நான் சொல்கிறது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன், வா உனக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு யோசிக்கிறாங்க. இவ எதுக்கு தேவையில்லாமல் என்ன பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், இப்போ வந்துட்டு இவனை போய் பார்த்தாலும் பிரச்சனை, பார்க்காம இருந்தாலும் பிரச்சனை, நம்மளை பற்றி எது உண்மை தெரிஞ்சிருக்குமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு சிவனாண்டியை பார்க்கறதுக்காக தான் வந்துட்டு போகிறாங்க. அடுத்த சைடு வந்துட்டு சிவனாண்டியை காமிச்சிட்டு இருக்காங்க. வாடா மாப்பிள்ள வா, உனக்காண்டி தான் வெயிட்டிங்கு, நீ இப்போ என்கிட்ட வந்து பேசணும், அதுக்கடுத்து உனக்கு வைக்க போகிற ஆப்பு இருக்கே பெரிய ஆப்பு, ஒழுங்காக நான் அன்னைக்கு உனக்கு ஒரு ஆஃபர் கொடுத்தேன், அப்பயே நீ என் கூட வந்து சேர்ந்துருக்கலாம், தேவையில்லாமல் அந்த சாமுண்டீஸ்வரி கிட்ட போனேல எனக்கு நீ வந்துட்டு அடுத்த எதிரிடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு வில்லத்தனமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த சைடு வீட்டில் தான் வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. சந்திரா எல்லாரும் தூங்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு யாருக்கும் தெரியாமல் பூஜை ரூமுக்குள்ளே நுழையிறாங்க. அக்கா இதோட உன்னோட ஆட்டம் முடிய போகுது, ஊர்க்காரங்க முன்னாடி நீ அசிங்கப்பட்டு நிற்க போகிற, ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா, அந்த டிரைவரே வீட்டை விட்டு துரத்திடுவேன், நீ ஏன் அசிங்கப்பட்டு போவ, ஏன் முன்னாடி என் புருஷனை கண்டபடி பேசுறியா, இரு உன்னை என்ன பண்ணுற பாரு டிரைவரு, நீ எனக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்க, இந்த கலசத்தை வச்சே நான் உனக்கு எப்படி தண்ணி காட்டுறேன் பாரு, அப்பயாவது இந்த சந்திரா யாருன்னு சொல்லிட்டு உனக்கு புரியும் அப்படின்னு சொல்லி யாருக்கும் தெரியாமல் வெளியில் நைஸாக வந்துட்டு அதே மாதிரி ஆள் செட் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் வண்டியை வச்சு ரெடியாக இருக்காங்க. அவங்க கிட்ட இந்த கலசத்தை கொடுத்துட்றாங்க. இங்கே பாருங்கடா, இந்த வீட்டுக்கு இனிமேல் வரவே கூடாது, இந்த கலசத்தை கொண்டு போய் எங்கேயாவது தண்ணியில் போட்டு இல்லை எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருங்க, புரியுதா, இனிமேல் இந்த கலசம் வந்துட்டு எங்கள் கண்ணிலே படக்கூடாது, கொண்டு ஓடிருங்க, போங்க போங்க அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுற, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கலசத்தை எடுத்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் அப்பாடா யாருமே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ஓடி போய் ரூமுக்குள்ளே போய் கதவை லாக் பண்ணிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு அடுத்த நாள் காலையில் பூஜை பண்ணுறதுக்காக சாமுண்டீஸ்வரி அவங்க பூஜை அந்த கலசம் இருக்கிற இடத்துல போய் பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல கலசம் இல்லை. அதை பார்த்ததுமே ஷாக் ஆயிடுறாங்க. எல்லாரும் எங்கே இருக்கீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாலுக்கு வந்து கத்துறாங்க. எல்லாருமே வந்துட்டு வந்துடுறாங்க. என்னாச்சுக்கா, எதுக்கு தேவையில்லாமல் கத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்ல எங்கிட்ட வந்துட்டு அவங்க ஹஸ்பண்டு கேட்குறாங்க. ஆமாம் சாமுண்டீஸ்வரி, காலையிலே டென்ஷனாக இருக்கியே, அந்த அளவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இந்த பூஜை ரூமில் வச்சிருந்த கலசத்தை காணும், யார் எடுத்தது, அதுவும் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து எடுக்கிற அளவுக்கு தைரியம் வந்துச்சா, இந்த சாமுண்டீஸ்வரி வீட்டுக்குள்ளே யார் நுழைவா அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்க, அக்கா வேற யாரும் நுழைஞ்சிருக்க வாய்ப்பே இல்லைக்கா, நான் அடித்து சொல்கிறேன், இதோ நிற்கிறானே இந்த டிரைவரு, இவன் தான்க்கா அந்த கலசத்தை எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கான் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டதும் வீட்டில் இருக்க எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. நான் அப்படி பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, சி வாயை மூடு, நடிக்காதண்ண ஏக்கா, நான் தான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறேன், இவன் இந்த வீட்டுக்குள்ளே வந்ததுலேருந்தே நமக்கு நல்லது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, கெட்டதாக தான் நடக்குது, உனக்கும் வந்துட்டு தேவையில்லாமல் உயிருக்கு ஆபத்தெல்லாம் வருது, அதெல்லாம் யாரால? இவன் வந்ததுக்கப்புறம் தானே இதெல்லாம் நடக்குது. இவனை அப்பயே வீட்டை விட்டு வெளியில் அமுச்சு விடுன்னு சொன்னேன். ரேவதி கல்யாணம் நல்லபடியாக நடந்திருந்தாங்க்கா, அவன் இந்த மாதிரி வந்துட்டு கலசத்தை எடுத்து யாருக்கும் தெரியாமல் ஒளிச்சு வச்சிருக்கான், இவனெல்லாம் நம்பாதக்கா அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க, என்னை ஆரம்பத்துலேருந்து உங்களுக்கு பிடிக்காது, அதனால இந்த மாதிரி எல்லாம் பழி என் மேலே போடாதீங்க, நான் எதுக்குங்க தேவையில்லாமல் கலசத்தை எடுத்து ஒளிச்சு வைக்கணும், ரேவதி கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு நினைக்கிறதுல நானும் ஒருத்தன் தான் அப்படின்னு சொல்ல, சீ சும்மா இந்த நடிச்சு பூச்சாண்டி காட்டுற வேலையெல்லாம் இங்கே வச்சுக்கிறாத அப்படின்னு சொல்ல, சித்தி அவர் தான் எடுத்தாரான்னு பார்த்தீங்களா, ஏன் சித்தி பார்க்காம அவர் மேலே தேவையில்லாமல் பழி போடுறீங்க அப்படின்னு சொல்ல, ரேவதி இன்னுமா நீ இவனை நல்லவன் சொல்லிட்டு நம்பிட்டு இருக்கா, இவன் தான் வந்துட்டு எல்லாத்துக்குமே காரணம், நான் சொல்கிறது எதுவுமே உங்களுக்கு இப்போ புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்ல, இங்கிட்டு வந்துட்டு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, சந்திரா சொல்கிறதெல்லாம் உண்மைதானா, இதில் எதுவும் உனக்கு தொடர்பு இருக்கா அப்படின்னு கேட்க, அவங்க சொல்கிறது கேட்டு நீங்கள் என்ன சந்தேகப்படுறீங்களா மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்க சாமுண்டீஸ்வரி முறைக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. இனி கார்த்தி தான் வந்துட்டு எப்படியாவது அந்த கலசத்தை கண்டுபிடிச்சி சந்திராவோட மூஞ்சியில் கரியை பூசுவார் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா ரேவதி கூட சொல்லியிருப்பாங்க, இந்த வீட்டோட மான மரியாதை இப்போ உன் கையில் தான் இருக்குது, எப்படியாவது கலசத்தை கொண்டு வான்னு. கார்த்தி கொண்டு வந்துருவாருன்னு நினைக்கிறீங்களா இல்லையா? கமெண்ட் பண்ணுங்கள்.